தக்கலை அருகே நேரக் கட்டுப்பாட்டை மீறி இயங்கியதாக 7 டாரஸ் லாரிகளை சிறைபிடித்த நாம் தமிழர் கட்சியினர். kanyakumari மாவட்டம் வழியாக கேரளாவுக்கு கனிம வளங்களை கொண்டு செல்லும் வாகனங்களுக்கு மாவட்ட நிர்வாகம் நேர கட்டுப்பாடு விதித்துள்ளது. அதன்படி இரவு 9 மணிக்கு பிறகே வாகனங்கள் செல்ல வேண்டும். இந்த நிலையில் நேற்று இரவு கேரளாவில் இருந்து நாகர்கோவில் நோக்கி கனிம வளம் ஏற்றுவதற்காக ஒரு டாரஸ் லாரி வந்து கொண்டிருந்தது. அந்த லாரி இரவு 8 மணியளவில் தக்கலை அருகே உள்ள அழகிய மண்டபம் பகுதியில் வந்தபோது நாம் தமிழர் கட்சியினர் அந்த லாரியை தடுத்து நிறுத்தினர். அப்போது அந்த லாரியை பின்தொடர்ந்து மேலும் 6 டாரஸ் லாரிகள் வந்தன. அவற்றையும் நேர கட்டுப்பாட்டை மீறி இயங்குவதாக கூறி தடுத்து நிறுத்தி சிறைப்பிடித்தனர். இதனால் லாரி டிரைவர்கள் நாம் தமிழர் கட்சியினரிடம் வாக்குவாதம் செய்தனர். இதனால் ஆத்திரம் அடைந்த நாம் கட்சியினர் சாலையில் அமர்ந்து மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அந்த பகுதியில் போக்குவரத்து நெருக்கடி ஏற்பட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்த தக்கலை போலீசார் சம்பவ இடத்துக்கு வந்து மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது நேர கட்டுப்பாட்டை மீறி இயங்கிய லாரிகள் மீது நடவடிக்கை எடுப்பதாக போலீசார் கூறினர். இதையடுத்து போராட்டம் கைவிடப்பட்டது. தொடர்ந்து அந்த 7 லாரிகளையும் போலீசார் பறிமுதல் செய்து போலீஸ் நிலையம் கொண்டு சென்றனர். இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள்.